இன்றைக்கு திருமண வாழ்க்கை பல இடங்களில் நொறுங்குகிறது. ஆனால் ஏன்? ஒரு மனைவி கணவருக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு கணவர் மனைவியுடன் எப்படி நடக்க வேண்டும்? இது உங்கள் வீடையே மாற்றக்கூடிய செய்தி. ஒரு பேதுருவில் இறைவன் ஒரு ரகசியத்தை கூறுகிறார். அதைக் கேட்டால் உங்கள் திருமண வாழ்க்கை மாற்றமடையும். கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி 2 நிமிஷத்தில் தேவனின் நேரடி வார்த்தை உங்களை எதிர்பார்க்கிறது. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். இதனால் அவர்களுள் சிலர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்காதிருந்தாலும் மரியாதையுடைய உங்கள் தூய நடத்தையைக் கண்டு கவரப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவர். அப்பயாவது வார்த்தையே தேவைப்படாது. முடியை அழகுபடுத்துதல், பொன்னகைகளை அணிதல், ஆடைகளை அணிதல் பேயான்ற வெளிப்படையான அலங்காரமல்ல. மாறாக மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாயிருக்கட்டும். கடவுள் பார்வையில் அதுவே விலையுயர்ந்தது. முற்காலத்தில் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டிருந்த தூய பெண்களும் இவ்வாறுதான் தங்களை அணி செய்து கொண்டார்கள். தங்கள் கணவருக்கு பணிந்திருந்தார்கள். அவ்வாறே சாரா ஆபிரகாமை தலைவர் என்றழைத்து அவருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். நீங்களும் நன்மை செய்து எவ்வகை அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாதிருப்பீர்களென்றால் சாராவின் புதல்வியராய் இருப்பீர்கள். அவ்வாறே திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியர் வலுக்குறைந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராக இருப்பதால் அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அப்பயாதுதான் நீங்கள் தடையின்றி இறைவேண்டல் செய்ய முடியும். உங்கள் திருமண வாழ்க்கையில் என்ன சவால்கள் இருக்கின்றன? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்ததா? லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். பெல் ஐகான் அழுத்துங்கள். புதிய வேதாகம செய்திகள் பெற.